வாரத்தின் இறுதி நாளான இன்று சொந்த ஊர் சென்ற பொதுமக்கள் ஒரே நேரத்தில் சென்னை திரும்பி வருவதால் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
यात्रीगण कृपया ध्यान दें, चेन्नई लोकल प्लेटफॉर्म नंबर 3 पर थोड़ी ही देर में आएगी। Your attention please. Chennai.
கூடுதல் மற்றும் கள தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் மீரான். வணக்கம் மீரான், தற்போது போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? அங்கே இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன?
வணக்கம். சென்னையிலிருந்து ஏராளமானவர்கள் கடந்த 2 நாட்களாக வார விடுமுறை நாட்களின் போது சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் தற்போது சென்னை திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மாலை முதல் ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியிலிருந்து தாம்பரம் வரை கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. இந்த அதிக அளவு வாகனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதன் காரணமாக ஜிஎஸ்டி சாலையில் முழுவதுமாகவே வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வரும் சூழ்நிலை தான் இந்த பகுதியில் நிலவுகிறது. தாம்பரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் பெருங்களத்தூரிலிருந்து தாம்பரம் வரும் வாகனங்கள் அனைத்துமே ஊர்ந்து வரும் நிலைதான் தற்போது இருக்கிறது. சனி ஞாயிறு வார விடுமுறையில் சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள், ஆடி மாத முதல் வார திருவிழாக்காக சென்னையில் வசிக்கும் பலர் சொந்த கிராமங்களுக்கு சென்றுவிட்டு ஒரே நேரத்தில் திரும்பிக் கொண்டிருப்பதன் காரணமாக ஜிஎஸ்டி சாலையில் ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் அதிக அளவு வாகனங்கள், கார்கள் ஏராளமானவை சென்னை நோக்கி வருவதன் காரணமாக தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்கிடையே வாகனங்கள் செல்லும் காட்சிகள் தான் தற்போது தாம்பரம் பகுதி முழுவதுமாக நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து போக்குவரத்து சீர் செய்யும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு இரவுக்குள் இந்த போக்குவரத்து சீரமைக்கப்படும் என்ற தகவலை தான் போக்குவரத்து போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி மீரான் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.